பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இங்கே பாருங்கள், நான் வச்சதில் வேர் வந்து விட்டது. இங்கே பாருங்க, ஆனால் பொடி வேராக வந்திருக்கு. இதை வச்சா வருதான்னு அவசரத்தில் ஒரு சந்தோஷத்தில் எடுத்துட்டேன். பார்த்தீங்களா, வேர் தெரியுதா? இந்த பாருங்க, இங்கேயும் குருத்து வந்திருக்கு, இங்கேயும் குருத்து வந்திருக்கு. என்னென்னமோ பெண்கள் சாதிக்கிறார்கள். இது சாதித்தது எனக்கு ஒரு பெருமையாக இருக்குங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இதை ஊண்டி வச்சு பார்க்குறேன், துளிர் கட்டி வராங்களான்னு பார்ப்போமா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அறுபது வயசாக போது இப்போ ஒரு சாதனை, பெரிய சாதனை, கின்னஸ் புக்கில் வர்ற சாதனை பண்ணிட்டேன் பார்த்தீங்களா. நானும் பதிய விண்பதியம் போட்டு கன்று உருவாக்கியிருக்கேன். இது மொதல் இனிமேல் துளிர் கட்டி வருதான்னு பார்ப்போமா. பாருங்கள். முய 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 முயற்சித்தால் எல்லாமே வெற்றி தான். அதே திக்குதுன்னு பார்க்குறீங்களா? முயற்சி தாங்க முதல் படி. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்துட்டு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். இதை ஊட்டி வைக்க போகிறேன்.